அம்மாவே வீட்டில் ரெடி பண்ண aloevera gel இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துடலாம். எனக்கு கையிலையும் அதே மாதிரி ஜெல் மாதிரியே தான் வருது. பாருங்க, நல்லா அந்த ஜெல்லோட இது வருது. இந்த மாதிரி சம்மர் டைம்ல எல்லாம் நல்லா வந்து ஒரு மாய்ச்சராக வச்சுக்கும்.
கொஞ்சம் ஜஸ்ட் மினிட்க்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணியிருந்தா நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு. ப்ளஸ் கையெல்லாம் இந்த கை ரொம்ப வர வரன்னு இருக்கு. ஏன்னா இந்த சைடில் அப்ளைவே பண்ணல, ரொம்ப இதுவாக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா ஜில்லுன்னு
அப்ளை பண்ண கையை நல்லா சாஃப்டாக இருக்கா?
அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இருக்கு.
அப்ளை பண்ணாத கைக்கு இது வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் கூலிங்காக.
நல்லா இருக்கு. ஆமாம், இது இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
இந்த ஆலோவேரா செடி வைக்கும் பொழுது ஒரே ஒரு தூறு தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே படர்ந்து அப்படியே அந்த சட்டி ஃபுல்லாக ஆகி கிட்டத்தட்ட ஒரு பெரிய மரம் மாதிரி ஆயிடுச்சு.
என்னம்மா கத்தாழை செடியை வீடியோ எடுத்துருக்கிற?
ஆமாம்மா, நமக்கு இந்த கத்தாழை செடி வந்து எவ்வளோ ரெசிபி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இந்த கத்தாழையில தான் ஜூஸ் செய்கிறோம், மோர் செஞ்சோம், அப்புறம் குழம்பு செய்கிற நீ, அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு சோப்பு, அப்புறம் ஹேர் ஆயில், ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஆயில், இப்படி எத்தனை ரெசிபி செய்கிறோம்.
சோப்பு, ஹேர் ஆயிலு நிறைய.
நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நம்ம இதை வைக்கும் போது சும்மா ஒரே ஒரு நாத்தா தானே வச்சோம்.
ஆமாம்
என்ன நீ கத்தி தட்டோட வந்திருக்க?
ஆமாம்மா, நீ தான் சொன்னியல்ல நிறைய ரெசிபி பண்ணியிருக்கிறோன்னு.
ஆ,
இதில் இன்னைக்கு வந்து இன்னொரு ரெசிபியும் பண்ண போகிறேன். இன்னொரு ரெசிபி என்னென்னா aloe vera gel.
இன்னொன்னா என்ன செய்ய போற? Aloe vera gel. ஆமாம், சோப்பு எண்ணெய் எல்லாம் செஞ்சோம். இப்போ அடுத்த ஸ்கின் கேர் ப்ராடக்டாக aloevera gel செய்ய போகிற.
இது வந்து இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குளிர்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி
ஆமாம், ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும், ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சர்டாக வச்சுக்கும், அப்புறம் நல்லா பளபளப்பு இருக்கும்.
வச்சுக்கும்
அப்புறம் நைட்டில் வந்து தடவிட்டு படுத்தாலும் வந்து ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும். நல்லா முகம் வந்து பொலிவோடு இருக்கும். எந்த ஒரு அந்த அதாவது வரவரப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு
இதை வந்து நம்ம வீட்டிலேயே வச்சு நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், இப்போ நம்ம கடையில் போய் வாங்குறதெல்லாம் கெமிக்கல் கலந்து வச்சுருப்பாங்க. இது வந்து நம்ம கெமிக்கல் எல்லாம் கலக்காமல் நம்ம இயற்கையாக ஆலோவேரா ஜெல்லு செய்ய போகிறோம். இது வந்து அந்த காலத்துலலாம் சித்த வைத்தியத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. டாக்டர் போகாமல் இதை வச்சு ஒவ்வொரு சின்ன பிரச்சனையெல்லாம் கூட தீர்த்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆலோவேரா இது செடி. இது
இந்த ஆலோவேரா செடியில் எங்கள் அம்மா இன்னைக்கு aloevera gel செய்ய போகிறாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான இந்த aloevera gel எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நல்லா
அதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை நீங்கள் இதுவரையிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து கத்தாழையை வெட்டிக்கலாம். கத்தாழை வந்து வெட்டும் பொழுது அதாவது நல்ல முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. நார்மலான அந்த தண்டை தான் வெட்டி எடுக்கணும் ஆலோவேரா ஜெல்லுக்கு மட்டும். மற்றது செய்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து எது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து லாஸ்ட்டு தண்டு பாரு, இங்கே கீழே இருக்கு பார்த்தியா, இது லாஸ்ட்டு தண்டு.
எது முத்தல் தண்டுங்கிற?
இது மேலே இருக்கிறது வேண்டாம், இதுக்கு நடுவால் இருக்குது பாரு, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறது.
ஓ, கீழே இருக்கிறது முத்தலான தண்டு, முன்னாடி சென்டராக இருக்கிறது வந்து பிஞ்சு தண்டு.
ஆமாம், பிஞ்சு தண்டு.
இந்த மாதிரி மிடில் இருக்கிறது நல்லா வந்து நல்லா அப்படி தொடுறதுக்கும் நல்லா வந்து நல்லா அந்த சதை இருக்கிறது தெரியும் இல்லையா?
இந்த மாதிரி மிடில் தண்டு தான் நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். இது அது கீழே லாஸ்ட்டு இருக்குது, வெட்டிக்கலாம். எப்படி வெடியுது பாருங்க எல்லாம். ஆலோவேரா ஜெல்லுக்கு நம்ம வந்து ஆலோவேராவை வெட்டி எடுத்தாச்சு. இதை கொண்டு போய் இப்படியே வச்சுட்டோம்னா பாருங்கள், இதில் இருக்கிற அந்த மஞ்சள் தன்மை எப்படி வடிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மஞ்சள் தன்மை பூரா வடிஞ்சு அதுவாக போனதுக்கப்புறம் தான் இந்த இதில் இருக்கிறெல்லாம் வெட்டிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை எடுக்கணும். இப்போ நம்ம கொண்டு வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் இருக்கு பாருங்கள். நம்ம வச்சிருந்து கொஞ்சம் நேரம் ஆனோடனே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அதுலேருந்து. இந்த மாதிரி எல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராமல் இருக்கும். இப்போ இதை கழுவிடலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி கழுவி இருக்கிறோம். அப்போ பார்த்திங்களா எவ்வளோ எல்லோவாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ நிற்கிதுன்னு. அதனால தான் ஒரு அரை மணி நேரமாவது இப்படியே வச்சுருங்க அப்படிங்கிறது. இப்போ அந்த எல்லோவெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வெட்டிக்கலாம். இப்படி இந்த கொனையை வெட்டிடுங்க. இது காய் செலவில் இப்படி இழுத்திங்கனாலே வந்துடும் பாருங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்கிற ஜெல்லெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் மிச்சியில் போட்டு அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். ஆனால் மிச்சியில் அடித்தோம்னா ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிரும். அதனால் மத்து வச்சு ஏதாவது ஒரு மத்து இருந்துச்சுன்னா வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இதுதான் வச்சு செய்கிறேன். இதை வந்து நம்ம வந்து சும்மா தான் செய்கிறேன். அதாவது சுச்சியெல்லாம் போடலை, சும்மா அப்படி மத்து மாதிரி அப்படியே நசுக்கி விட்றேன், அவ்வளவுதான். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் சுவிட்சு போட்டு அடிச்சிங்கன்னா தண்ணி ஆயிரும். தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கடையணும், அதாவது மத்தில் வச்சு கடையலாம். பருப்பு மத்து இருந்தால் உங்ககிட்ட அது கூட வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்படி தான் இருக்கணும்.
இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வேறையில் கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை எடுத்துகிட்டு வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற அடிச்சிருக்கிற இந்த கத்தாழை செல்லை இதில் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ அப்படியே எடுத்து இதிலே தான் நம்ம புழிஞ்சு எடுக்கணும். இப்படியே நம்ம பிடிச்சிட்டு இதிலேருந்தே நம்ம புழிஞ்சு பாருங்கள் எடுக்கணும். கொஞ்சம் வர்றது கஷ்டம்தான், இருந்தாலும் இதிலேருந்து தான் நம்ம புழிஞ்சு எடுக்கணும். இப்போ நம்ம பிரித்து பார்த்தோம்னா பாருங்கள், அதில் இருந்த சாரெல்லாம் வந்துருச்சு. மறுபடியும் அடி உட உடாத பூரா இருக்குது. இதை மறுபடியும் ஒரு உடை உடச்சிக்கணும். நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பருப்பு மத்து இல்லை இந்த மாஸ்டர் மாதிரி இந்த இதில் சில்வரில் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்தால் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி அவ்வளோதான் தான் கடைஞ்சி விடணும். அவ்வளோதான். இப்படி துணியிலே வச்சுக்கோங்க, இது ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி ஓரளவு கடைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடைய கடைய எடுத்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா துணியில் இருக்காது. நல்லா அந்த இதுவாக இருக்கிறது அடித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி இருக்கும். லைட்டாக கொஞ்சம் போல் சக்கை இருக்கும், அவ்வளோதான். இந்த இதுதான் சக்கை இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நல்லா கலக்கி எடுத்துட்டோம்.
இது வந்து எக்ஸாந்தம் கம். இந்த ஆலோவேரா வந்து லூஸாக இருக்கு இல்லையா, இது ஜெல்லு மாதிரி ஆகுறதுக்கு இப்போ இதுதான் யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இதில் இருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு எச்சந்தன் கம்மு எடுத்துருக்கிறேன்.
ஐந்து வீணோ வீணோ.
கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இதை வந்து நல்லா கம்மு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கட்டி படாமல் கலக்கிறணும். இப்போ இதை கலக்கிட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் பார்க்குறேன். நல்லா கலக்கிறேங்க. மறுபடியும் நம்ம வச்சுருக்கிற இந்த கத்தாழை ஜெல்லு கொஞ்சம் போல் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலக்கிறணும். நல்லா இந்த மாதிரி அடித்து கலக்கிக்கோங்க. கலக்கினதுக்கப்புறம் இது வந்து ஜியோ கார்டு. இது வந்து நம்ம என்ன பொருள் செய்கிறோமோ அதை வந்து அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே வச்சுருக்கோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் இருந்து ஒரு 2 சொட்டு விட்டால் போதும். நம்ம வந்து கம்மியாக தான் எடுத்துருக்கிறது. வந்து கத்தாழை செல்லு எவ்வளோ எடுத்துருக்கிறோன்னா 150 மில்லி எடுத்துருக்குறோம், அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே இந்த மாதிரி ஏதோ ஒரு 2 சொட்டு, நிறைய விட வேண்டாம்.
அவ்வளோதான். போட்டு மறுபடியும் நல்லா ஒரு கலக்கிட்டு இதை வந்து ஒரு 4 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். அப்போ நல்லா நம்மளுக்கு வந்து அந்த ஜெல்லு கெட்டியே கிடைக்கும். நல்லா ஒரு சேர கலக்கிட்டோம். இப்போ இது இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிருவோம். இருக்கட்டும். ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம மூடி வச்சுருந்தோம். இப்போ நம்ம ஊற்றி எல்லாம் மூடி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஜெல்லி மாதிரி நல்லா வந்திருக்குங்களா பாருங்கள். இப்போ நம்ம கற்றாழை ஜெல்லி ரெடி ஆயிருச்சு. பாருங்க எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்து நம்ம இதில் போட்டு வச்சுக்கணும். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்களா? இந்த மாதிரி நம்ம மூடி வச்சிட்டோம்னா அது வாட்டில் இருக்கும்.
அம்மாவே வீட்டில் ரெடி பண்ண aloevera gel இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துடலாம். பார்க்க வந்து அப்படியே ஷாப்பில் வாங்கின அதே ஜெல் மாதிரியே இருக்குது. இதோ நமக்கு கையிலையும் அதே மாதிரி ஜெல் மாதிரியே தான் வருது. இப்போ பாருங்க, நல்லா அந்த ஜெல்லோட இது வருது.
நல்லா இருக்காம்மா?
அதே மாதிரி ஸ்கின் ஃபுல்லாக நல்லா அப்ளை ஆகுது.
நல்லா இருக்குது.
அப்படியே திட்டு திட்டா இல்லாமல் அப்படியே நல்லா தண்ணி மாதிரி நல்லா அப்ளை ஆகிடுது, அப்சர்வ் ஆகிடுது.
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஃபஸ்ட்டு கை ஃபுல்லாக போட்டுக்கிட்டோம், அப்சர்வ் ஆகிடுச்சு. அப்புறம் அந்த பிசு பிசுப்பு இல்லை. சில மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், மாய்ஸ்சரைசிங் க்ரீம் யூஸ் பண்ணுவோம். அது என்ன ஆகும்னா போட்டுட்டு ரொம்ப நேரம் ஆகும் ஸ்கின் அப்சர்வ் பண்ணுறதுக்கு. அப்போ வெளியிலே இருக்கும், அது ஸ்கின் டோனோட மேட்ச் ஆகிறதுக்கு. இப்போ இது பாருங்க, நான் இப்போ போட்டேன், இப்போ அப்சர்வ் ஆகிடுச்சு ஸ்கின்ல.
நல்லா இருக்கு.
ஆனால் அந்த சாஃப்ட்னஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம்மர் டைம்ல எல்லாம் நல்லா வந்து ஒரு மாய்ஸ்சராக வச்சுக்கும், ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடையில நீங்கள் கையிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதில் வந்து நம்ம யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா because வெறும் aloevera gel மட்டும்தான். அது வந்து இத்தினூண்டு வந்து அந்த ஜெல் ஆகிறதுக்கான ஒரு பவுடர் மட்டும் சேர்த்துருக்கோம்.
ஆகிறதுக்காக.
அதுவும் ரொம்ப கம்மியான அளவாக தான் சேர்த்துருக்கோம்.
ஆமாம்.
ஸோ மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஆலோவேரா மட்டும் இருக்கிறதுனால ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வரப்போகிறது கிடையாது. ஸோ நல்லாயிருக்கும். ஸோ இருந்தாலும் சிலருக்கு ஆலோவேரா சேருமா சேரலையா செக் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு 1-2 டேஸ்க்கு அப்புறமா நீங்கள் இது பண்ணி பாருங்கள்.
ம்.
கொஞ்சம் ஜஸ்ட் மினிட்க்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணியிருந்தேன். நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கு.
ஆ.
ப்ளஸ் கையெல்லாம் இந்த கை ரொம்ப வர வரன்னு இருக்கு. ஏன்னா இந்த சைடில் அப்ளைவே பண்ணல, ரொம்ப இதுவாக இருக்கு.
அப்ளை பண்ண கையை நல்லா சாஃப்டாக இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா ஜில்லுன்னு இருக்கு,
அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. அப்ளை பண்ணாத கைக்கு இது வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் கூலிங்காக
நல்லா இருக்கு. ஆமாம்,
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
இருக்குது, ஜில்லுன்னு.
இது வந்து அந்த கூலிங்கு தான் மெயினே, சூட்டுத்தன்மையை குறைக்கும்.
ஆமாம், நம்ம கையில் வந்து அந்த ஜில்னஸ் இருக்குது. இந்த கை வர வரன்னு இருக்குது, சூடாகவும் இருக்குது. ஸோ இதுக்கும் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இதே மாதிரி நீங்களும் நான்
ஸோ நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களை மாதிரி aloevera gel வேணும் அப்படி இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டிலே செய்யணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காமல் ராஜாமணி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.